Hi viewers, welcome to our channel. இன்னிலேருந்து நம்ம சேனலோட நேம் வந்து Neyveli Samayalலேருந்து JJ Views அப்படிங்கிறத சேஞ்ச் ஆகுது. வழக்கம் போல் உங்களோட அந்த சப்போர்ட்டை வந்து கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் travel videos and cooking videos எல்லாமே இதில் வந்து வரும். இன்றைக்கி நம்ம வந்து ஸ்பெஷலாக அந்த நேம் லான்ச் அப்படிங்கிறதுக்காக கேரட் ஹல்வா வந்து பண்ண போகிறோம். வாங்க, அதை எப்படி பண்ணலாம், என்னென்ன தேவை அதுக்கு அப்படின்னு பார்ப்போம். ஓகே, நம்ம அந்த கேரட் ஹல்வா பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ கேரட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிரேட் பண்ணி வச்சுருக்கோம். பால் வந்து அதுக்கு ஒரு ஹாஃப் அ லிட்டர் பால் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு 1/4 கிலோ வந்து சர்க்கரை வந்து யூஸ் பண்ணுவோம். அப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பவுடர் அதெல்லாம் ஆஸ் யூஷுவல் யூஸ் பண்ணுவோம். வாங்க, இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துருக்கோம். ஒரு கீ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கிறோம். ஏன்னா இந்த கேரட்டை வந்து நம்ம கொஞ்சம் நல்ல நெய்யில் வந்து வதக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். அதனால் இந்த கேரட்டை அப்படியே நம்ம போட்டுக்கணும். ரொம்ப சிம்பிள் recipe தான், ஆனால் வந்து ரொம்ப ரிஸ்கே இல்லாமல் செய்கிற ஒரு recipe. ஈவன் ஒரு டீனேஜ் கேர்ள் கூட இதை ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து வதக்கிறோம். ரொம்ப சத சதன்னு நெய் ஊற்ற வேணாம். இப்போ எல்லாம் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருக்காங்க. அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வேணும். அப்புறம் நம்ம அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து தாளிக்கரிச்சு அதுக்கும் கொஞ்சம் நெய் ஊற்றுவோம். அதனால் இந்த அல்வா அளவுக்கெல்லாம் நிறைய நெய் வேண்டாம். ஸோ இது நல்ல ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா அது கொஞ்சம் சுருண்டு வர வரைக்கும் வந்து வதக்க போகிறோம் நெய்யில். இப்போ அதை நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டோம். அந்த நெய் அந்த பச்சை வாசனைலாம் ஓரளவு போயிடும். இப்போ இன்னும் பாலில் அது கொதிக்கும் போது இன்னும் மீதி இருக்கிற பச்சை வாசனையும் போயிடும். இப்போ நல்லா வந்து ஒரு ஹாஃப் அ லிட்டர் பால் அதை காய்ச்சிட்டு அதை அப்படியே அதில் ஊற்றணும். காய்ச்சின பாலாக ஊற்றிடுங்க, அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு இதை நல்லா இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா அதை கொதிக்க விடணும். அப்பப்போ கலரி விட்டால் போதும். இது நான்ஸ்டிக் அப்படிங்கிறதுனால ரொம்ப இது பண்ண வேண்டியதில்லை. வேறு ஏதாவது நார்மல் வானல் யூஸ் பண்ணிங்கன்னா அடி பிடிக்காமல் கொஞ்சம் கரெக்டாக கலரி விடணும். நான்ஸ்டிக்காக இருந்தாலும் கலரணும் தான், பட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம லெஷர் அதுவாக இருந்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் கெட்டியாகும். ஓகே, கொதிச்சுட்டு அது வரைக்கும் இது வந்து அப்படியே வெயிட் பண்ணும். கலரிட்டே இருக்க வேண்டியதான். இது அப்படியே பால் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஏடு ஓரத்தில் படியும். ஸோ அதை வந்து அப்பப்போ அதை வந்து அப்படியே கலர் மெதுவாக வந்து ஜென்டிலாக வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி, சரியா? போட்டு மேஷ் பண்ணக்கூடாது.
இப்போ அது அங்கே கொதிச்சுனே இருக்கட்டும், கெட்டியாகட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு அடுப்பில் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் அகெயின் ஒரு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். பாதாம் அண்டு பிஸ்தா இதை வந்து எவ்வளோ மெல்லிசாக நறுக்க முடியுமோ அதை வந்து பண்ணியிருக்கோம். ப்ளஸ் முந்திரி, இது எல்லாமே ஆப்ஷனல் தான். உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்கோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ப்ளஸ் இந்த ட்ரை கிரேப்ஸ் வந்து கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, ஏன்னா அது ஒரு மாதிரி ஒரு புளிப்பு சுவை கொடுத்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதே சமயத்தில் போட்டாலும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக பண்ணிக்கிறோம். இதை சில பேர் வந்து வறுக்காமே போடுறாங்க. ஆக்சுவலாக இதை வறுத்துட்டு போட்டிங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் பல்ஜாகி நல்லா tasty யாக இருக்கும். அதனால் இதை நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். நெய்யில் கரெக்டாக ரோஸ்ட் பண்ணி லைட் ப்ரௌன் ஆனவுடனே இதை வந்து தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுப்போம். இல்லை இந்த பேனோடய அப்படியே வச்சுருக்கலாம். இந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே ஃபைனலாக அப்படியே அதை வந்து மேலே போட்டுடணும். ஓகே, இப்போ இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து கலரியிருக்கோம். அந்த பால் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிருக்கு பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக ஒரு பபிள்ஸ் வருது, அவ்வளோதான். இப்போது அந்த பல்பில் ஒரு 1/4 அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப போட்டாலும் திகட்டிடும், சுகரே இல்லாமல் இருந்தாலும் சரியாக வராது. அதனால் இது ஓரளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நீடடாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது ஓரளவு போகிறோம்னு நினைக்கிறேன். அதனால் 1/4 சுகர் இருந்தாலே போதும். போட்டோடனே திருப்பியும் வந்து இது கொஞ்சம் லூஸ் ஆகும். அதை வந்து அடிப்பிடிக்காமல் திருப்பி வந்து கலர் போதும், அவ்வளோதான். கலரிட்டு இந்த நெய்லாம் கொஞ்சம் வெளியில் அப்படியே வரும். அந்த ஸ்டேஜில் வந்து ரொம்ப கெட்டியாகிற வரைக்கும் இப்போ பண்ணாமல் கொஞ்சம் சுமாராக பண்ணிடணும். ஏன்னா அது ஆற ஆற இன்னும் கொஞ்சம் வந்து அது இறுகிடும். அது மாதிரி பண்ணிவிட்டு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் மேலே போட்டு இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு இறக்க வேண்டியதான். இதுதான் இந்த கேரட் அல்வாவோட பதம். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக அது நல்லா இலகிட்டு திருப்பியும் கெட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த நெய்யில் பொரித்து வச்சுருக்கிற அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து அப்படியே போடுறோம் தூரும். இப்போ இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டோம். ஒரு பேருக்கு திருப்பி ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன் நெய் போட்டு அப்படியே கலந்துடுறோம். ஸோ that அதை அப்படியே சர்வ் பண்ணும்போது ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால் அவ்வளோதான். இதை வந்து இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னா ஹெல்த்தியான கேரட் அல்வா வந்து ரெடியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸோட குட் திங்ஸ் இருக்குது, கேரட்டு அண்டு மில்க்கு, ஒரு லிட்டில் பிட் ஆஃப் சுகர் அதுவும் இருக்குது. ஸோ இது ரொம்ப ஹெல்தி, குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் இதை கொடுக்கலாம். அவ்வளோதான். அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை போட்டுட்டு இன்னொரு கொஞ்சோண்டு ஒரு கீ வேணும்னா கொஞ்சோண்டு போடலாம். போட்டு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னா ஹெல்த்தியான carrot halwa ready. Thank you.